நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன்.
பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் என்ன? சத்ரபதி சிவாஜி இந்து சாம்ராஜ்யம் அமைக்கணும்னு சொல்லி அவரை நெறிப்படுத்துவார். அவர் சந்திரகுப்தனை அந்த மகத பேரரசு, அந்த மௌரிய பேரரசை தூக்கி போட்டுட்டு நீ தர்மத்தின் வழியில ஆட்சி பண்ணணும் நெறிப்படுத்தினவர் ஒரு சாணக்கியன். சாணக்கியர் இல்லைன்னா எங்க சந்திரகுப்த மௌரியர் வந்திருப்பார்? வாய்ப்பே இல்லை. ஹம்பியில ஹரிஹரர் புக்கர் என்கிற இரண்டு வீரர்களை தயார் செய்து விஜயநகர சாம்ராஜ்யத்தை அமைத்தவன் ஹரிஹரன் புக்கர் என்பது தெரியும். அதற்கு பின்னால் இருந்த பிராமணர் குரு வித்யாரண்யர் என்பது நமக்கு தெரியாது. வித்யாரண்யர் இல்லைன்னா எப்படி விஜயநகர சாம்ராஜ்யம் வந்திருக்கும்? உலகமெல்லாம் இந்து தர்மத்தை போற்றி உலகமெல்லாம் இந்து தர்மத்தை வழிபட வைத்தவர் விவேகானந்தர் என்று தெரியும். அவர் பிராமணர் இல்லை, காயஸ்த சத்திரியன் விவேகானந்தர். ஆனால் அவரது குருவாக இருந்து அவருக்கு அப்படி வழிபடுத்தியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ற பிராமணர். நீங்க வரலாறே அப்படிதான். பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் தன்னை நிறுத்தி கொண்டு இந்த சமுதாயம் இயங்குவதற்கான எல்லா வழிகளையும் செய்தவர்கள் அந்தணர்கள். அதனாலதான் வள்ளுவன் சொல்றான், அந்தணர் நோர்க்கும் அறத்துக்கும் ஆதியாய் நின்றதாம் மன்னவன் கோல். அந்தணர்கள் செய்கிற தவத்திற்கும் முக்கியமானது என்ன? ஆட்சியில யார் இருக்காங்க, அதுதான் முக்கியம். மன்னவன் கோல் அப்படின்னா ஆட்சியில யார் இருக்காங்க. தமிழ்நாட்டுல அந்தணர்கள் என்ன தவம் செஞ்சாலும் இங்க அது ரொம்ப சிரமப்படும். ஏன்? ஆட்சியில இருக்கிறது செங்கோல் இல்ல, ஓங்கோல். இங்க என்னைக்கு தாமரை ஆட்சி மலர்கிறதோ அன்னைக்கு நீங்க அரசியல் பத்தியே பேச வேண்டாம், நீங்க பாட்டு தர்மத்தை காப்பாத்துற வழியை பாருங்க. இப்ப நம்ம இருக்கிறது ஆபத் தர்மம் தான். ஆட்சியாளர்கள் தீயவர்களாக இருக்கும்போது, ஆட்சியாளர்கள் தர்மத்திற்கு எதிரானவர்களாக இருக்கும்போது, அந்தணர்கள் பணி என்பது வெறும் ஆன்மீகம் அறப்பணி மாத்திரமல்ல, அரசியலிலும் நீங்கள் கருத்து சொல்லி நெறிப்படுத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கிறது, செய்யணும். இப்படி அட்வைசரா, ஆலோசகரா, குருவா நம்மை வழிநடத்துபவராக இருந்த பிராமண சமுதாயத்தை இந்த திகவும் திமுக காரனும் நமக்கு போட்டியாளரே இந்த பிராமணர்கள் தான் கொண்டு வந்து நிறுத்தினான். அதுதான் பிரச்சனை. போட்டியாளரா எப்ப அவன் ப்ரொஜெக்ட் பண்ணி நிறுத்தினானோ, நான் வளருவதற்கு நீங்கள் தடைன்னு கொண்டு வந்து செயற்கையா நிறுத்தினானோ, அப்பதான் அந்த துவேஷம் ஆரம்பிக்குது. இவர் போட்டியாளர் இல்லைப்பா, எனக்கு உதவி செய்பவர், என்னை வழிநடத்துபவர், எனக்கான வழிகாட்டி என்கிற இடத்தில் இந்த சமுதாயம் இருக்கும் போது எந்த பிரச்சனையும் எப்போதும் வராது. மக்களுக்கு உண்மை தெரியும்ல.
அவனு கண்ணால பாக்குறான்ல, எல்லாத்தையும் பாக்குறான்ல, இவங்க சொல்றது மாத்திரம் நம்புறது இல்ல அவன். அப்படி அந்த பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ்ல தன்னை எப்போதும் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் இந்த சமுதாயம் தான். மற்றதெல்லாம் கட்சி பார்த்துக் கொள்ளும், அரசியல் பார்த்துக் கொள்ளும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிறப்பான அரசியல் சூழல் என்ன? தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் அரசியலுக்கும் தொடர்பே கிடையாது. தமிழ் சமூகம் 40,000 50,000 கோயிலை கட்டும், கோவில்களை கொண்டாடுகிற சமூகம் தமிழ் சமூகம். இவ்வளவு எண்ணிக்கையில கோவில்கள் இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் இல்லை என்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் கோவில்கள் இருக்கு. கர்நாடகால இருந்து ஒரு பேராசிரியர் வந்தார் என்கிட்ட. அவர் கேட்டார், தமிழ்நாட்டினுடைய ஹோட்டல்கள்ல போனா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அந்த கேஷ் கவுண்டர் வச்சிருக்கான் கல்லாப்பட்டிமா, அதுல கூட விபூதி குங்குமம் வச்சிருக்கான். நான் இந்தியாவில் எங்கேயுமே பார்த்ததில்லை. ஏன்னு கேட்டார். ரொம்ப சிம்பிள், காலையில சாப்பிடறதுக்கு முன்னால கொஞ்சம் விபூதி எடுத்து பூசிட்டு சிவசிவான்னு சொல்லிட்டு தான் சாப்பிடுவான் நம்மாளு. அதனால ஹோட்டலுக்கு வந்து அவன் விபூதி பூசாட்டி சாப்பிடாம போயிடுவானேன்னு ஹோட்டல் முதலாளி விபூதி சேர்த்து அங்க வச்சிருக்கிறார். எக்ஸ்ட்ரா வாக்கிங் எக்ஸ்ட்ரா மைல் மாதிரி எக்ஸ்ட்ரா சர்வீஸ் கொடுக்குறாரு அவரு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், அவ்வளவு பக்திமான்களா தமிழ்நாட்டுலன்னு கேட்டார். ஆமா, அவ்வளவு பக்திமான்கள். அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்டார், எனக்கு பதில் தெரியல. அப்படி இருந்து எப்படி திமுக ஓட்டு போட்டாங்கன்னு கேட்டார்.
1980ல ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வந்த பிறகு அங்கே ஜனதா கட்சியினுடைய மெம்பர்ஸ், முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கம், அவங்க சொல்லி பாரத் ரத்னா அம்பேத்கர் ஐயா கொடுக்கப்பட்டது. அதை ஏன் மறுக்கிறீங்க? இல்லைன்னு சொல்லுங்க. அம்பேத்கர் ஐயா இறந்த பிறகு பாரத் ரத்னா ஏன் அவ்வளவு நாள் வெயிட் பண்ணோம்? இன்னைக்கு சட்ட மேதைன்னு புகழ்றீங்களே, நீங்க ஏன் அவர் பாரத் ரத்னா விருது கன்சிடரே பண்ணல? சரி, சவுத் மும்பை 1952 தேர்தலில் நேரு அவர்கள் அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? அம்பேத்கர் ஐயாவுக்கு போடுகின்ற ஓட்டு குப்பை தொட்டியிலே போடப்பட வேண்டிய ஓட்டுன்னு காங்கிரஸ் நீங்க மும்பையில பிரச்சாரம் பண்ணீங்களா இல்லையா? இல்லைன்னு காங்கிரஸ் கட்சி சொல்லிட்டுங்கன்னா அரசியல் விட்டே போயிடுறேன். அம்பேத்கர் ஐயாவுக்கு போடுகின்ற ஒரு வாக்கு குப்பை தொட்டியிலே போடப்பட வேண்டிய வாட்டு நீங்க பேசலையா? அதெல்லாம் மக்கள் மறந்துட்டாங்களா? அம்பேத்கர் ஐயாவை ஜெயிக்க வச்சது யாருங்க? அப்ப இருந்த ஜனசங்கம். எந்த மாநிலத்திலிருந்து? வேறு மாநிலத்திலிருந்து கொண்டு வந்தாங்க. அதனால் இன்னைக்காச்சும் இந்த பம்மாத்து அரசியலை திமுக விட்டுவிட்டு தமிழக மக்களும் புரிஞ்சுக்கணும். வாய்கிலேயே பட்டியலின சகோதர சகோதரியின் முதலமைச்சர் பேசுவது அழகு கிடையாது. பட்டியலின சகோதர சகோதரிக்கு என்ன அதிகாரம் அம்பேத்கர் ஐயா சொன்னாங்களே, கல்வியோடு அரசியல் அதிகாரம் கொடுக்கப்படும் பொழுது மட்டும்தான் பட்டியலின சகோதர சகோதரி தன்னுடைய உண்மையான நிலையை புரிந்து கொள்வார்கள் என்று அரசியல் அதிகாரம் கொடுத்தீங்களா? 10 ஆண்டு காலமாக அம்பேத்கர் ஐயா சொன்னபடி அரசியல் செய்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வது யார்? அவங்க பின் பாயிண்ட் பண்ணட்டும். இந்த இடத்துல பிஜேபி அம்பேத்கர் ஐயா கொள்கைக்கு விரோதமா போச்சு சொல்லட்டும், பாயிண்ட் சொல்லணும், பாயிண்ட் சொல்லணும். 10 ஆண்டு காலம் பிஜேபியினுடைய ஆட்சி, மோடி ஐயா ஆட்சி, 11 ஆண்டு காலம், 13 ஆண்டு காலம் குஜராத்ல மோடி ஐயாவுடைய ஆட்சி. ஒரு இடத்துல அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக நாங்கள் நடந்து கொண்டோம் அப்படின்னு ஒரு கட்சி வாய்க்கிலேயே உதயநிதி ட்வீட் போடுறார். அந்த ட்வீட்ல ஒரு லைன் போடலாமே, இது அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிரானது. அம்பேத்கர் ஐயா கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கு. அதைத்தான் 1968க்கு பிறகு திரும்ப கொண்டு வர்றோம். இது எப்படி அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கும்? ஏன்னா அம்பேத்கர் ஐயா கொண்டு வந்த சட்டம் தானே. 51, 52 ஒரே நாடு ஒரே தேர்தல்னா, 57 ஒரே நாடு ஒரே தேர்தல், 62 ஒரே நாடு ஒரே தேர்தல், 67 ஒரே நாடு ஒரே தேர்தல். எப்படி அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி செயல்படும்? அதனால சில படித்த அரசியல்வாதிகள் கேட்டா 5 முறை எம்பி 7 முறை எம்பின்னு பாராளுமன்றத்தில் பேசுறாங்க. உங்களுக்கு நான் கேட்க விரும்புறேன், அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்தால் அது அம்பேத்கர் ஐயாவுக்கு எதிராக எப்படி சொல்லுவீங்க? அம்பேத்கர் ஐயா சொன்னது தானே செய்யறோம். அதனால் எல்லோருக்கும், நடிகர் விஜய் அவர்கள் உட்பட எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, எங்களிடம் குறை இருந்தால் சுட்டி காட்டுங்க, பாயிண்டா பேசணும். இது தப்பு பண்ணீங்க, இந்த பில்லுல தப்பு பண்ணீங்க, இந்த சட்டத்துல தப்பு பண்ணீங்க, நான் உங்ககிட்ட பாயிண்டா பேசுறேன். அப்படி யாராவது சொன்னால் நான் தவறு செய்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம். நான் காலையிலேயே சொன்னேன் அம்பேத்கர் ஐயா என் கடவுள்னு. அதனால தயவு செய்து அரசியல் கட்சிகள் பொத்தம் பொதுவா பேசி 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 இப்படியே வண்டி ஓட்டுறதை விட எங்க தவறு நடந்திருக்குன்னு சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம். சோ சர்வதேச போதை கடத்தலினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சாதிக் பாஷா தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனுக்கு சப்ளையர், சப்ளையருக்கு சப்ளையர். அப்ப நான் நம்ம ஊர்ல கல்வி விளங்குமானு? நம்ம ஊர்ல ஏதாச்சும் ஒரு அரசு பள்ளியோ தனியார் பள்ளியோ ஆரம்ப பள்ளியோ விளங்குமா? சர்வதேச கடத்தல்காரர் இருக்கு. அதனாலதான் எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய பத்திரிகையில காலையில பார்த்தேன், உங்க பத்திரிகையில கோவை மாநகரத்துல எத்தனை கல்லூரிகள் இன்னைக்கு வந்து கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்குன்னு ஒரு பேஜுக்கு எழுதிட்டீங்க. உண்மைதான், உண்மைதான். அது எப்படி திடீர்னு வந்து சித்தனால இல்ல. கோயம்புத்தூரை பொறுத்தவரை இந்தியாவிலே இது கல்வி நகரம். இந்தியாவில எந்த ஒரு மாவட்டத்திலும் இங்க இருக்கக்கூடிய கல்வி கூடங்களை போல் எந்த ஒரு மாவட்டமும் கிடையாது. Coimbatore is number 1 educational hub, individual institution இது நம்பர் 1ங்கண்ணா. அப்படி இருந்து என்ன நீங்க பண்ணிருக்கிறீங்க? அதனால் நீங்கள் கண்டிப்பா உங்க பத்திரிகையில நீங்க எழுதியிருக்கிற நான் வரவேற்கிறேங்கன்னா அரசு நடவடிக்கை எடுக்கணுமே. நான் அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றேன் அதிகாரப்பூர்வமாக. கோயம்புத்தூர் மாநகரத்திற்கு NIA வரணும், NCB வரணும். அதை நாங்கள் கொண்டு வருவோம். தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றோம். கடிதம் எழுதி ஒரு மாசம் ஆயிருச்சு. அதற்கான சாத்தியக்கூறுகளை அவங்க ஆராய்வாங்க, என்ன பண்ணணும்னு அவங்க யோசிப்பாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதை கோயம்புத்தூருக்கு சொன்னபடி நாங்கள் கொண்டு வருகின்றோம். எங்களுக்கு உள்துறை அமைச்சர்கள் செய்வார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கணும்.
காங்கிரஸ் கட்சியினால் அம்பேத்கர் அவர்கள் வஞ்சிக்கப்பட்ட போது கம்யூனிஸ்டும் காங்கிரசும் ஓட்டு கேட்கிறாங்க, நீ யாருக்கு வேணா போடு, அம்பேத்கருக்கு ஓட்டு போடாது. அந்த நேரத்தில் அவரை எம்பி ஆக்கி அழகு பார்த்தது எங்களுடைய ஜனசங்கம்.
அம்பேத்கர் காங்கிரஸ் அரசவையிலிருந்து அமைச்சரவையிலிருந்து வெளில வர்றார். ஏன் வெளில வந்தா அவர் ஒரு லெட்டர் எழுதுறார் நாட்டு மக்களுக்கு. அந்த லெட்டரை அம்பேத்கர் அண்ட் மோடி அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு புத்தகம் வந்தது. அந்த புத்தகத்தினுடைய முகப்புரை இளையராஜா இசைஞானி எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்துல அம்பேத்கர் ஏன் அமைச்சரவையிலிருந்து வெளில வந்தான்னு மனம் நொந்து பேசின அந்த கடிதம் இருக்கிறது. அதை நீங்க தயவு செய்து நீங்க வந்து எல்லோரும் தேடி படிங்க. எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கிறார் அந்த மனுஷன் நேருடைய அமைச்சரவையில அப்படிங்கிறது அந்த கடிதத்தின் ஒவ்வொரு வரிகளிலும் நமக்கு தெரியும். அவ்வளவு அந்த மனிதருடைய அந்த திறமையை பயன்படுத்தாமல் அவரை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். அவர் பொருளாதாரத்துறை கேட்டிருக்கிறார், எனக்கு பொருளாதாரமும் சேர்த்து கொடுங்க. ஏன்னா அவர் ஒரு பொருளாதார மேதை. அவர் ஒரு பொருளாதார மேதை என்பது முழுமையாக மறைக்கப்பட்டு விட்டது. நீர்வழி மேலாண்மைக்கு அண்ணல் அம்பேத்கர் கொடுத்தது மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கு திட்டம், அது முழுமையாக மறைக்கப்பட்டது. அவர் ஒரு பொருளாதார மேதை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் இந்த மக்கள் என்பதற்காக நரேந்திர மோடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சார். நம்ம இப்ப யூபிஐ பயன்படுத்துறோம் இல்லையா, BHIM app, United Payment Interface, PhonePe, GPay, உலகத்தினுடைய ரியல் டைம் டிரான்சாக்சன்ல இன்றைக்கு உலகத்தின் முதல் தேசமாக நம்முடைய தேசம் இருந்து கொண்டிருக்கிறது. ஜெர்மனிலிருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வரார், காய்கறி கடையில ஜிபே பாக்குறார். என்ன இது, காய்கறி கடையில சாலையோர கடையில ஜிபேவா? அதை ஜிபே பண்ணிட்டு வீடியோ போடுறாரு. யாரு? ஜெர்மனியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். அமெரிக்கா கேக்குது கூகுள் நிறுவனத்துக்கிட்ட, எப்பா நம்ம பொருளாதாரம் இருக்க இருக்க காலி ஆகிட்டே போயிட்டு இருக்குது, என்ன வழி, எல்லாம் ஆலோசனை சொல்லுங்க. கூகுள் நிறுவனம் சொல்லுகிறது, இந்தியாவில் இருப்பது போன்று யுனைடெட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் UPI நடைமுறையை அமெரிக்க அரசு கொண்டு வர வேண்டும், அப்பொழுதுதான் நம்முடைய பொருளாதாரத்தை காப்பாற்ற முடியும். அமெரிக்காக்காரனை பாரு, அமெரிக்காக்காரனை போருன்னு நம்ம சொன்னது போய் அமெரிக்காக்காரன் இந்தியாவை பாருன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தை நரேந்திர மோடி அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். அப்பேற்பட்ட யுனைடெட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ்ல ஒரு ஆப் டெவலப் பண்றாரு. அந்த ஆப்புக்கு நரேந்திர மோடி வைத்த பெயர் பீம் ஆப். ஏன் பீம்னு வச்சீங்க? ஏன் பீம்னு வச்சீங்க? அண்ணல் அம்பேத்கர் அவர்களது நினைவாக நான் பீம்னு வச்சேன். ஏன்னு சொன்னா அவர் ஒரு பொருளாதார மேதை என்பதை இந்த காங்கிரஸ் மறக்கடித்து விட்டது. அதை ஞாபகப்படுத்தணும்னு நாங்க வச்சேன்.